பாரதிராஜா அவர்களுடைய மகன் மனோஜ் அவர்கள் காலமாயிட்டாங்க அப்படிங்கிற செய்தி வந்து ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவருக்கு வெறும் நாற்பத்தெட்டு வயசு தான் ஆகுது. இப்போவே மாரடைப்பால் அவர் இறந்துட்டார் அப்படிங்கிற செய்தியை ஜீரணிக்கவே முடியல. பாரதி ராஜா கூட தலைவரை பற்றி நிறைய விஷயங்கள், நிறைய விமர்சனங்கள் பண்ணியிருக்காரு. பட் இவர் வந்து எப்போவுமே ஒரு சைலண்ட் டைப், அதிகமாக யார்ட்டையும் பேச மாட்டார். இவருடைய இன்டர்வியூஸ் கூட ரொம்ப ரேராக தான் இருக்கும். அதில் ஒரு இன்டர்வியூவில் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி பேசும்போது கூட ரொம்ப நகைச்சுவையாக சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தார். எந்திரன் படத்தில் வந்து தலைவருக்கு ஒரு சில இடங்களில் டூப்பாக இவர் தான் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அந்த டைமில் தலைவருக்கு வந்து கண்ணில் ஒரு லென்ஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த ரோபோ கேரக்டருக்கு. சங்கர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மனோஜ் லென்ஸ் வைப்பான், அவனை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி மனோஜை வந்து வர சொல்லியிருக்காங்க. இவரும் தலைவர்கிட்ட சொல்லியிருக்காரு, சார் நீங்கள் வந்து கண்ணை நேராக ஸ்ட்ரைட்டாக வைங்க, மேலேயும் பார்க்காதீங்க கீழேயும் பார்க்காதீங்க, நான் டக்குன்னு வச்சிடுறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் தலைவர் வந்து ஏதோ ஒரு டைமில் மேலே பார்த்துட்றாரு, இல்லை கீழே பார்த்துட்றாரு. ஒரு பத்து பதினஞ்சு தடவை அந்த மாதிரியே போயிருக்கு. அதுக்கப்புறமா இவர், சார் என்னையை விட்டுருங்க, ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சு, கண்ணுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா உங்கள் ரசிகர்கள் என்னைய சும்மா விட மாட்டாங்க, தமிழ்நாடே அப்புறம் கொந்தளிச்சிருவாங்க, ரஜினி கண்ணை குத்திட்டான் அப்படின்ட்டு, அதனால் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கிளம்பிட்டார் போல். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் ஷேர் பண்ணியிருந்தார். ஐஸ்வர்யா ராய்கிட்ட தலைவர் வந்து இவரை அறிமுகப்படுத்தி வச்சாங்களாம். இவர் வந்து மனோஜ் ஆக்ஷன் ஹீரோ, நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு, இவங்க அப்பா வந்து பாரதி ராஜா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் தெரியும் அப்படின்னு அவங்க சொன்னாங்களாம். அப்போது வந்து தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க அப்பா எனக்கு ஐநூறுரூவா பாக்கி தரணும், அதாவது பதினாறு வயது நிலை படத்தில் வந்து ஐநூறுரூவா தலைவருக்கு பாரதி ராஜா வந்து இன்னும் கொடுக்கவே இல்லையாம். அதை வந்து ஒரு நகைச்சுவைக்காக தலைவர் வந்து சொன்னார். அப்போ அவங்களும் சிரித்தாங்க, நாங்களும் சிரித்தோம் அப்படின்னு மனோஜ் வந்து அந்த பேட்டியில் சொல்லியிருந்தார். ஒரு நல்ல மனிதர், நல்ல குணம் படைத்தவர். அவர் இவ்வளோ சீக்கிரமாக மறைவார் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. தலைவரோட ரசிகர்கள் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.